Hi hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது இந்த புது எம் ஃபோரை இன்றைக்கி தட்டி தூக்குறது தான். நம்ம ஸ்குவாடில் விளையாடுற ஒரு நண்பர் தான். ஆல்ரெடி ரெண்டு ஜம்மு வச்சுருக்காப்புல. இந்த ஒரு ஐநூறு ஒரு பத்து ஸ்பின்னு பண்ணப்பில் அதில் ஒரு ஜம்மு ஒன்று கிடச்சிருச்சு.
என்ன இது?
ஆல்ரெடி இப்போ மொத்தம் மூணாச்சு.
ஒரே ஸ்மெல்லையா?
எப்படி இன்றைக்கி தட்டி தூக்கிடுவாப்புல. அதுக்கப்புறம் இந்த கன்னை ஃபுல் அப்கிரேடு பண்ணுறதா சொல்லியிருக்காப்புல.
ம் ம்.
ஃபுல் வீடியோவை மறக்காமல் பாருங்கள்.
அப்புறம் வேற மாதிரி.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள்.
எல்லாத்தையும் கன்வெர்ட் பண்ணுங்க அப்படியே. ம்.
உள்ளார என்ன நடக்குதுன்னு பாருங்கள்.
ஆமா, எம் ஃபோர் எடுத்துட்டு அப்புறம் அந்த ஸ்கோப்பு மெட்டீரியல் இந்த இதெல்லாம் ஜாமான்லாம் எடுத்துட்டு அப்புறமா அப்கிரேட் போடு. கண்ணை கையில வை. வேற மாதிரி வருமா வருமா அந்த மாதிரி. ம். ஜாமான் வாங்கு, பொருள்களை வாங்கு. ம். எம் ஃபோருக்கு பெட்ரு வந்து உனக்கு எது கரெக்டாக இருக்கும்? சிக்ஸ் இருக்குமா, ஃபோர் நல்லா இருக்குமா? ஆ, அதான் ஐம்பது புல்லட் எக்ஸ்டென்ட் குவிக் மேக். அதான் நாற்பது வேகமாக போடுறது. ம். நாற்பது. ம். நாற்பது புல்லட் போடுறது. ம். வெறும் குயிக் மேக் வந்து சும்மா நார்மலாக ஸ்பீடு இல்லாமல் பண்ணுறது. சிக்ஸ் போறியா இல்லை ஃபோரா? எது உனக்கு பெட்டரா இருக்கும் எப்பயுமே எடுக்கிறது எம் ஃபோருக்கு? அப்புறம் நான் சிக்ஸே போடுறேன். கிரீப் என்ன போற? கிரீப் என்ன வாங்க போற? வெட்டிக்கிளியே வெட்டிக்கிளியா? ஆமா, வெட்டிக்கிளி தான் கிரீப். ஆமா, வெட்டிக்கிளி இருக்கு. அப்புறம் வந்து இன்னொரு கிரீப் இருக்கு. ஸ்டாக்னா லாஸ்டா போடுவோமா தானே? லாஸ்டா ஒன்று இருக்குமா தானே? ஆ, அதான் ஸ்டாக். ம். இருபத்தஞ்சுக்கு மெட்டீரியல் வாங்க. மெட்டீரியல் மெட்டீரியல் வாங்கும்போது மெட்டீரியல் தான் நம்மளுக்கு அதான் கிடைக்காத விஷயம். ஐநூறு. சரி, அப்படியே அதே வாங்க. ம். வாங்க வாங்க, பரவாயில்ல, ஓட்டம் ஓட்டம்.
இல்ல பாஸ் பண்ணது.
எரிச்சல் இருக்காதீங்க போட்டு வயித்தெரிச்சல் இருக்காதீங்க போட்டு குரூப்ல போட்டு வெறிய விடுங்க. தேக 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 தேக. கிளாஸ் இருக்குல்ல Class இருக்குல்ல class.
Get ready.
Bro no bro, I don't play go bro side go bro.
இது யாரு உங்க நிக்கிறாங்களா? பாவம் விளையாடாம நிக்கிறாங்களா? ஒரு ஆள் சேர்த்து விட்டுருக்கா ஓடிட்டேன்.
யாரு தூக்கி தூக்கி விட்டேன் தூக்கி விட்டுட்டேன் நான் அங்கே
போயாச்சு போயாச்சு.
இந்த பேங்க் மேனேஜர் தான் வேற யாரு?
வந்த உடனே கெட் ரெடி. அவர் தான் எல்லாமே தெரியும்.
ஏய் ம- ஏய் மறுபடியும் கொடுக்குறாங்க.
கொடுத்தா கூப்பிடாதீங்க.
மறுபடியும் கொடுக்குறாங்க.
போடுங்கிறேன், அடிச்சு கொடுத்துங்க.
போட்டு விடு. அங்க பாரு மின்னுது கண்ணு.
ம்
போடு.
போடுங்கிறேன். எத்தனை மெட்டீரியல் வச்சிருக்கீங்க? சும்மாடியோ
இருபது இருபது வச்சிருக்கு.
இருபது மெட்டீரியலா? அது சரி. ம் போடுங்கிறேன். அதான் மெயின் பெட்டி.
மெட்டீரியல் இருக்கா?
அப்புறம் என்ன?
போடு.
அப்புறம் என்ன போட்டு விடுங்க, முடிஞ்சுச்சு. இல்லை எப்படி கண்ணு இங்கே பாருங்க, கண்ணை பாருங்க எப்படி இருக்கும்.
எம் ஃபோர் காலி பண்ண தானே இவ்வளவு வச்சிருந்தோம் நம்ம. அப்புறம் என்ன போட்டு விடு. பாரு கண்ணு மின்னுது பாரு பல பலன்னு.